அமெரிக்க ஆளில்லா விமானம் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். அமெரிக்காவின் எம் கியூ நைன் ரீப்பர் கண்காணிப்பு விமானம் மீது யமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றனர். செங்கடல் பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆளில்லா விமானத்தை இலக்கு வைத்தே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏவுகணை மூலம் அமெரிக்க விமானத்தை சுட்டு வீழ்த்தும் காணொலியை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தனது உத்தியோகபூர்வ டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளனர். காசா மீதான போர் ஆரம்பித்ததிலிருந்து யமன் மீது அல்லது அதற்கு அருகில் சுட்டு வீழ்த்தப்பட்ட நான்காவது அமெரிக்க ஆளில்லா விமானம் இதுவாகும். இறுதியாக ஏப்ரல் மாத பிற்பகுதியில் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. போருக்கு எதிராக செங்கடல் மற்றும் அதற்கு அப்பாலுள்ள கப்பல் மீதான தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட பல ஒருவழி ஹவுத்தி ட்ரோன்களை போலல்லாமல் மேம்பட்ட அமெரிக்க ட்ரோன்களின் விலை முப்பது மில்லியன் டாலருக்கும் அதிகமான பெறுமதியாகும்.
يا الله يا الله شد الله، يا الله يا الله يا الله يا الله يا الله. الموت لإسرائيل، اللعنة على اليهود، النصر للإسلام.
الله أكبر، الموت لأمريكا، الموت لإسرائيل، اللعنة على اليهود، النصر للإسلام.